உங்கள் உடல் நலம் பற்றி திருமந்திரம் சொல்வதென்ன? ஒரு சிறிய சுய பரிசோதனை மூலம் நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள். இன்று திங்கட்கிழமை. இடதுபுற நாசியில் சுவாசம் மிகுந்திருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள். வெள்ளி, திங்கள், புதன் இடப்பக்கமாகவும், சனி, ஞாயிறு, செவ்வாய் தினங்களில் வலப்பக்கமாகவும், வியாழன் வளர்பிறை நாட்களில் இடது பக்கமாகவும், தேய்பிறை நாட்களில் வலது பக்கமாகவும் சுவாசம் மிக்கிருப்பது ஆரோக்கியத்தின் அடையாளம். திருமந்திரம் 790. வெள்ளி வெண்திங்கள் விளங்கும் புதன் இடம். ஒள்ளிய மைந்தன் இரவி செவ்வாய் வலம். வள்ளிய பொன்னே வளரும் பிறை இடம். தெள்ளிய தேய்பிறை தான் வலம் ஆமே.